யூதாவின் ராஜாவான அபியா இறந்த பின் அவருடைய மகன் ஆசா அவனுக்குப் பதிலாக ராஜாவானான். அபியா அல்லது அபியாம் என்றும் அழைக்கப்படும் அபியா மன்னன் ரெகொபெயாமின் மகன் மற்றும் ஆசாவின் தந்தை. அபியா ஒரு பொல்லாத ராஜா. அவருடைய இருதயம் அவருடைய முற்பிதாவாகிய தாவீதின் இருதயத்தைப் போல அவருடைய தேவனாகிய கர்த்தருக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்படவில்லை. அவரது மகன் ஆசா தாவீதின் வழித்தோன்றல் மற்றும் யூதாவின் தெற்கு ராஜ்யத்தின் மூன்றாவது ராஜா. அவர் நாற்பத்தொரு ஆண்டுகள் ஆட்சி செய்தார். மேலும் தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வையில் நன்மையும் செம்மையானதையும் செய்தார். ஆசா கடவுளின் பார்வையில் சரியானதைச் செய்ய விரும்பினார். மேலும் பொய் கடவுள்களை வணங்க பயன்படுத்தப்பட்ட கற்களை உடைத்து நொறுக்கும்படி கட்டளையிட்டார். புறஜாதியார் அமைத்திருந்த தூப பீடங்களையும் சிலைகளையும் தூண்களையும் அகற்றினார். மேலும் யூதா ஜனங்கள் கடவுளுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படியும்படி ஆசாராஜா உற்சாகப்படுத்தினார். தேசம் சமாதானமாக இருந்தது. ஆசா நகரங்களை சீரமைக்க இந்த நேரத்தை பயன்படுத்தினார். கோபுரங்கள், வாயில்கள் மற்றும் கம்பிகள் கொண்ட வலுவான நகர சுவர்கள் அவற்றின் பாதுகாப்பை வலுப்படுத்த கட்டப்பட்டன. குஷ், இன்றைய எத்தியோப்பியா. இந்த நாட்டு மன்னன் செரா யூதாவை தாக்க தன் பெரும் படையை அனுப்ப முடிவு செய்தான். அவர்களுக்கு விரோதமாக பத்து லட்சம் சேனையோடும் முன்னூறு ரதங்களோடும் புறப்பட்டு தெற்கிலிருந்து யூதாவை அணுகினார்கள். ஆசா தன் படைகளைக் கூட்டி மாரேஷாவுக்கு அருகிலுள்ள செபத்தா பள்ளத்தாக்கில் தயாராக நின்றான். ஆசா வழக்கம் போல உதவிக்காக ஆண்டவரை அழைத்தார். வலிமையற்றவர்களுக்கு இறைவன் மட்டுமே உதவ முடியும் என்று அவர் அறிவித்தார். உம் பெயரால் நாங்கள் இந்த பெரிய படையுடன் போரிடுகிறோம். நீங்கள் எங்கள் தேவன். இந்த மனிதர்கள் உங்களுக்கு எதிராக வெற்றி பெற அனுமதிக்காதீர்கள் என்று வேண்டினான். ஆண்டவர் ஆசா அரசனுக்கும் யூதாவின் படைகளுக்கும் எதிரிகளை வெல்லும் ஆற்றலை கொடுத்தார். குஷ் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டு தங்கள் உயிரைக் காப்பாற்ற ஓடியது. பின் அவர்கள் அருகிலுள்ள நகரங்களை அழித்துவிட்டு மந்தைகள் உட்பட ஏராளமான செம்மறி ஆடுகள், ஒட்டகங்களுடன் எருசலேமுக்குத் திரும்பினர். ஆசா திரும்பி வந்தபோது கடவுள் ஓதே தீர்க்கதரிசியின் மகன் அசரியாவை வெற்றி பெற்ற அரசனுக்கான செய்தியுடன் சந்திக்க அனுப்பினார். அசரியா தீர்க்கதரிசனம் உரைத்தான்.
இறைவன் உங்களுடன் இருக்கிறார். நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை தேடினால் அவரைக் காண்பீர்கள். ஆனால் நீங்கள் அவரை கைவிட்டால் அவர் உங்களை கைவிடுவார் என்று எச்சரித்தார். கடவுளுடைய வார்த்தைகளால் உற்சாகமடைந்த ராஜாவாகிய ஆசா ஆலயத்திற்கு எதிரே இருந்த பலிபீடத்தை பழுது பார்த்தார். அவருடைய ஆட்சியின் பதினைந்தாவது ஆண்டில் கடவுளை வணங்குவதற்காக தேசம் முழுவதும் எருசலேமில் கூடியது. எழுநூறு கால்நடைகளும் ஏழாயிரம் ஆடுகளும் பலியிடப்பட்டன. மேலும் மக்கள் கடவுளோடே இருப்போம் என்று சத்தியம் செய்தார்கள். ராஜாவாகிய ஆசா சிலைகளை அகற்றுவதைத் தொடர்ந்தார் மற்றும் அவரது பாட்டி மாகாவை அவரது பதவியில் இருந்து அகற்றினார். ஆசாவின் இதயம் கடவுளிடம் முழுமையாக இருந்தது. தேசம் இருபது வருடங்களுக்கு மேல் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அனுபவித்தது. அரசன் தானும் தன் தந்தையும் கடவுளுக்கு அர்ப்பணித்த வெள்ளி மற்றும் பொன் பொருட்களை கோவிலுக்குள் கொண்டு வந்தான். ஆசா அரசனின் முப்பத்தைந்தாம் ஆண்டு வரை போர் இல்லை. இஸ்ரவேலர்கள் இரண்டு தேசங்களாக பிரிந்தனர். யூதாவின் தெற்குராச்சியத்தில் இரண்டு யூத பழங்குடியினரை ஆசா மன்னர் ஆட்சி செய்தார். அதே நேரத்தில் பாஷா ராஜா இஸ்ரேலின் வடக்கு ராச்சியத்தில் பத்து யூத பழங்குடியினரை ஆட்சி செய்தார். ஆசாவின் ஆட்சியின் முப்பத்தாறாவது ஆண்டில் பாஷா அராமின் ராஜாவுடன் கூட்டணி வைத்து ஆசா ராஜாவை அச்சுறுத்துவதற்காக ஒரு சக்தி வாய்ந்த படையை திரட்டினார். பாஷா மன்னனின் படைகள் பென்யமின் கோத்திரத்தின் எல்லைப் பகுதியான ராமா நகருக்கு நகர்ந்தன. அது யூதாவிற்குள்ளும் வெளியேயும் ஒரு முக்கிய வணிகப் பாதையை சிரமமாக்கி கட்டுப்படுத்தியது. பாஷாவின் படை நகரத்தை கைப்பற்றி வளைத்தது. யூதாவிற்கு உள்ளேயும் வெளியேயும் யாரும் செல்ல முடியாதபடி அவர்கள் எல்லையை கட்டுப்படுத்தினர். ஆசா ராமாவை மீண்டும் கைப்பற்ற வேண்டியிருந்தது. ஆனால் பாஷா மன்னன் ஆராமின் சக்தி வாய்ந்த ராஜாவான பென்ஹதாத் மற்றும் அவரது இராணுவத்தின் ஆதரவை பெற்றிருக்கையில் அது மிகவும் கடினமாக இருந்தது. வழக்கம் போல ஆசா கடவுளிடம் உதவி கேட்டு அவரை நம்புவதற்கு பதிலாக தனது சொந்த திட்டத்தை வகுத்தார். முன்பு ஆசா தனது ஆட்சியில் வெள்ளியையும் பொன்னையும் கோயில் கருவூலத்திற்குக் கொடுத்தார். அவர் இப்போது அவைகளை ஆராமின் ராஜா பென்ஹாதாத்துக்கு லஞ்சமாக அனுப்பினான். ஆலய பொக்கிஷத்துடன் அவனுக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். நான் உனக்கு வெள்ளியையும் பொன்னையும் அனுப்புகிறேன். இப்போது இஸ்ரவேலின் ராஜா பாஷாவுடன் யுத்தம் செய்து அவனை முறியடிக்க வேண்டும் என்பதே. பென்ஹாதாத் கடவுளுக்குச் சொந்தமான தங்கத்தையும் வெள்ளியையும் எடுத்துக்கொண்டு உடனே தன் படையை திரட்டி இஸ்ரேலை தாக்கினான். தான் தாக்கப்படுவதை கேள்விப்பட்ட பாஷா தனது நிலத்தைக் காக்க தெற்கில் இருந்த படைகளை விலக்கிக் கொண்டான். இதனால் ஆசா ராமாவை திரும்பப் பெறவும் பாஷாவின் அரண்மனைக்கு சென்று கட்டிடக் கற்களையும் மரங்களையும் கொள்ளையடித்தார்.
இந்த பொருட்களை எல்லை நகரங்களை பலப்படுத்த பயன்படுத்தினார். ஆசா செய்ததை கடவுள் பார்த்து மிகவும் கோபமடைந்து தீர்க்கதரிசியான ஹனானியை அவரிடம் அனுப்பினார். ஆனால் ஆசாவோ அவரை சிறையில் அடைத்தார். மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு அரசன் ஆசா காலில் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார். அவரை குணப்படுத்த மருத்துவர்களை நம்பினார். ஆனால் அவர்களால் முடியவில்லை. இருப்பினும் அவர் கடவுளிடம் உதவி கேட்க மறுத்தார். ஆசா அரசன் கடவுளின் உதவியை நாடியபோது வெற்றியையும் அமைதியையும் அனுபவித்தான். ஆனால் கடவுளின் உதவியின்றி பிரச்சனைகளை தீர்க்க முயன்றபோது அவன் சிரமங்களை அதிகமாக எதிர்கொண்டான்.
உங்கள் பதில் என்ன? ஒன்று. சாலமோனின் மகன், பேரன் ஆகியோரின் பெயர்கள் என்ன? இரண்டு. குஷ் தேசத்தின் இன்றைய பெயர் என்ன? மூன்று. ராஜாவுக்கு வாழ்த்து செய்தி கொண்டு வந்த தீர்க்கதரிசி யார்? நான்கு. ஆசா ராஜா சிறை வைத்த தீர்க்கதரிசி பெயர் என்ன? ஐந்து. ஆசா ராஜா கடவுளுக்கு விரோதமாய் செய்த காரியம் என்ன?